Hello friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்று நண்டு பிடிக்க போகிறோம். வந்திருக்கோம். வலைலாம் இருக்குது, பட் இருக்கான்றது தான் தெரியல. பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்குது பாருங்கள், அது எல்லாமே நண்டு வலை தான். இப்போ நம்ம வெட்டி பார்க்க போகிறோம் இருக்கான்னு. பாருங்க, ஒரு நண்டு இருக்குது. எங்க கொஞ்சம் சின்ன நண்டு தான். ம் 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 ம். என்ன சொன்னாங்க? ம் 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 ம். அதான் இருக்கலாம். ம். பெரிய நண்டுங்க. புடி புடி புடி, போகுது போகுது, சைடில் போகுது. மாட்டிக்கிச்சா? இவர் தாங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கே ஓனரு, பெரிய ஓனர். எத்தனை வழி இருக்குது பாருங்க. அதோட கொடுக்க பாருங்க எப்படி ஆட்டுதுன்னு. கையை வச்சோம் கதம். இப்படியே காட்டுங்க. இங்க பாருங்க, ஆற்று நண்டு எப்பவுமே கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்கும், ஆனால் எஃபெக்ட் ஜாஸ்தி.
பாருங்க, வந்த கொஞ்ச நேரத்துலேயே ஒரு 10 நண்டுக்கு பக்கத்தில் பிடிச்சிட்டோம். இது வந்து பனி சீசனுங்க, சளி பிடிக்கும். ஸோ நண்டு சூப் வச்சு குடித்தோம்னா சளியெல்லாம் பறந்து ஓடி போயிடும். அதுக்காக தான் வந்தோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய நண்டு, ஒரு கொடுக்கே உடஞ்சி போச்சுங்க. அதுக்கு போகுது போகுது, பிடிங்க பிடிங்க. அந்த கொடுக்கை எடுங்க, அந்த கொடுக்கை எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்களேன், அதோட கொடுக்கு உடஞ்சி போச்சு. இருந்தாலும் அந்த கல்லை பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்குன்னு. நம்ம கை மாட்டினா என்ன நிலமைன்னு பார்த்துக்குங்க. அது இப்படி அட்டமாக போடுங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்லு கடியில் பாருங்கள் ஒரு நண்டு ஒளிஞ்சிருக்கு. எடுத்தோம்னா போகும். இங்கே பாருங்க, 2 4 நண்டு இருக்குங்க. அப்படியே தூக்கி கரமால போடுங்க. நான் ஓடுது ஓடுது ஓடுது,
ஒன்று
நல்லா ஓடிடுச்சு. அதையும் விட்டுட்டீங்க. இந்த ஓடுது ஓடுது, அது குட்டி. இங்கே பாருங்க, அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் நண்டோட வலை. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எத்தனை இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே நண்டோட வலை தாங்க. இப்போ நம்ம அந்த கரைக்கு போய் தான் அங்கே எடுக்க போகிறோம். தூக்கி போட்டால் உடஞ்சிராதா? 3 நண்டு பிடிச்சிட்டாருங்க ஒரே டைமில். எடுத்துட்டாங்க பார்ப்போம். அப்படியே வாங்க மேலே கையில் காட்டுங்க. இங்கே பாருங்க, 3 நண்டு. பிடிச்சிருச்சா? பிடிச்சிருச்சா? நண்டு சூப்பு இன்னைக்கு ஒரு புடி. கையை நல்லா பிடிச்சிருச்சு. வாங்க வாங்க அப்படியே எடுத்துட்டு. சரி, இங்கே பாருங்க, கையை பாருங்க எப்படி கடிச்சிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்களா? இதுதாங்க டேஞ்சரு. கையை பாருங்க எப்படி பிடிச்சிருக்குன்னு. இன்னைக்கு ஒரு புடி. இங்கே பாருங்க அதோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு. எங்கே காட்டு.
கையை செவந்து போச்சு. ஓடுது ஓடுது, பிடிங்க பிடிங்க. எங்கே தெரியவே இல்லை. கொஞ்சம் இப்படி ஒதுங்குங்க. ஆ
ரெண்டு பேர்
ரெண்டு இருக்கா, எடுங்க. ஆ ஆமாங்க, அங்கே பாருங்க, மேலே இருக்கிற வலையில் இறங்குதுங்களா? பார்த்துட்டிங்களா? இன்னொன்று ஓடுது பாருங்க. பிடிங்க பிடிங்க. கையை பிடிச்சிருச்சா? பிடிங்க, வலைக்குள்ளே போயிருப்போது. எங்கே காட்டுங்க. ரெண்டு நண்டுங்க. ஒரு ரெண்டு. கையை பிடிச்சிருச்சு.
கையா
எங்கே அப்படியே காட்டுங்க. பாருங்க, கையை மட்டும் பிடிச்சிச்சுன்னா அவ்வளோதான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஓடுது. அப்படியே வெளியே விடுங்க, வெளியே விடுங்க. இங்கே பாருங்க, ஓடுதுங்களா? பிடிங்க பிடிங்க பிடிங்க, வலைக்குள்ளே போயிட போகுது. இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. பாருங்க, நிறைய இருக்குங்க. ஆ அதில் ஒன்று இருக்குது, கீழே கீழே அந்த கீழ் வலையில் இருக்குது. குட்டியா குட்டியா பெருசு பெருசு தான்.
ஆற்று ரெண்டு தான்.
இல்லை, இதை விட கொஞ்சம் சைஸ் வருது. நிலத்து நண்டாது. இந்த வாங்க, தெரியுங்களா? மேலே இருக்குது, வந்துருச்சு. பிடிங்க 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 பிடிங்க. அச்சா, இங்கே பாருங்க, இங்கே அங்கே போகுது பாருங்க, போகுது, இதுக்குள்ளே போகுது பாருங்க.
இல்லையா
ஆ அங்கே அதுக்குள்ளே போகுது. பிடிங்க, டக்குன்னு கையை விடுங்க.
போச்சு.
ஆ வந்துருச்சு. இங்கே சைடில் தான் இருந்துச்சு. அதான் அங்கே ஓடுது பாருங்க.
அந்த
புடி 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 புடி, அங்கே பாருங்க, ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க. ஆ அப்படி பார்த்தீங்களா? பிடிச்சிட்டாருங்க அவர் நண்டு.
இந்தா அது அது வெட்டிருச்சா? காயப்பட்டுருச்சுங்க. மண் வெட்டியில் காயப்பட்டுருச்சு. இல்லை, நல்லா தான் இருக்குது.
அப்படி என்னடா கையப்புறம் பாச
அடுத்து எங்களுக்கு எங்கேயும் போகல.
போலியா கடையா?
கடை ரெடி பண்ணியோ கொத்தியில் கடை ரெடி பண்ணி
ம்,
தேவை இருந்தால் கூட 3 மாதம் ஆகிடுச்சு. அவங்க அந்த கடைக்கார விடமா 3 வருஷத்துக்கு போட்டு
பெரிய நண்டு போய்
எங்க இங்கே காட்டுங்க. இதுதாங்க நம்ம பிடிச்சதுலேயே பெரிய சைஸ் நண்டு. கொடுக்கு பார்த்தீங்களா அவ்வளோ சைஸ் இருக்குது. இங்கே
வச்சு.
இது ஒன்று தான் பெரிய நண்டு. ம், தான் பெருசு.
வச்சிட்டிங்களா?
ம்.
பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோவுக்கு இருக்குமா?
ம்,
1.5 கிலோ நண்டு பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டிங்களா? அப்படியே காட்டுங்க. இப்போ பாருங்க, பெரிய நண்டுங்க. அப்படியே அப்படி ஓப்பன் பண்ணி காட்டுங்க. இப்படி காட்டுங்க. பாருங்க எவ்வளோ பெரிய நண்டுங்க. ஓடுது ஓடுது ஓடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 1.5 கிலோ நண்டை பக்கத்தில் பிடிச்சிட்டோம். இன்றைக்கி அவ்வளோதான் வீடியோ. அப்படி இருக்குன்னு
பெரிய அந்த பாட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம பிடிச்ச நண்டை பார்க்க போகிறீங்க. ஆற்று நண்டு இவ்வளோ சைஸில் தான் இருக்கும். பாருங்கள், இருக்கிறதுலே இதுதான் கொஞ்சம் பெரிய சைஸ் நண்டு. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குது. அதோட கொடுக்கு பாருங்கள் எவ்வளோ சைஸில் இருக்குன்னு. கடிச்சிச்சு கதை முகையா.